எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ரெட்லேண்ட் பேலர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி ஜாண்டீரு. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச் இருக்குது. பிரேக்கு ஆயில் பிரேக்குங்க. பிடிஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five forty five forty A dual பிடிஓங்க. Baler ஓட்டுறதுக்கு நல்ல ஒரு மைலேஜில் நல்ல ஒரு தெளிவான வண்டிங்க. வண்டி மட்டும் இல்லைங்க, வண்டியோட சேர்ந்து பேலர் இருந்தாங்க செட்டாக வந்துருக்குது. பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. வண்டியில் எந்த செலவும் இல்லைங்க. Clutch, engine, ground, gear box எல்லாமே தெளிவாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹுக்குப்பட்டு பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. டயர் பண்ண உங்களுக்கு பேக் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட டாப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய டாப்பு இருக்குங்க. வண்டியில் பைக் வைக்கிற செட்டப்பு ப்ளஸ்ஸு உங்களுக்கு பாக்ஸு, டூல்ஸ் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வெளியூர் போகிறதுக்கெல்லாம் நல்லா சூட்டபுளான வண்டிங்க. உங்களுக்கு பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷன்லையும் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. பொட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவான பொட்டியாக இருக்குங்க. உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு எந்த ஒரு செலவும் இல்லை, அப்படியே ஓட்டிக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபது ரெட்லேண்ட் பேலர் இதுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.